இந்த ஊக்கு சைடா இருக்கு பாத்தீங்களாண்ணா? ஊக்கு சைடா இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, நான் சிவா ஃபிஷ் கேச்சிங்கிலிருந்து உங்கள் சிவா பேசுகிறேன். இப்போ ஒரு தரமான இடத்துல தான் மீன் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். அது வேற எங்கும் இல்லை நண்பர்களே, நாங்கள் இதுக்கு முன்னாடி சூப்பரான 6 மீன் பிடிச்ச அதே இடத்துக்கு தான் மீன் பிடிக்கலான்னு வந்திருக்கோம். என்ன காரணம்னா, அந்த இடத்துல அந்த 6 மீன் பிடிக்கும்போது சரியான நேரம் கிடைக்கல. மறுபடியும் சில நாள் கழித்து அதே இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை முதல் தடவை பார்க்குற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மைதா மாவு ஸ்மெல்லு தானே அடிக்குது.
இப்போ நம்ம நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்பைடர் பால் செட்டில் ஊக்கில் மாவு ஃபீட் பண்ணியிருக்காங்க. ஃபீட் பண்ண பால் செட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தண்ணிக்குள்ளே போட்டுட்டு இருக்கோம் நண்பர்களே. எல்லா பால் செட்டையும் போட்டுட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம் நண்பர்களே.
படமா எடுக்கிற குறுக்குல இது
ஆ ஆ போடு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற.
போட்ட ஒரு பால் செட்டில் கூட ஒரு மீன் கூட மாட்டல நண்பர்களே. அதனால் அங்கேருந்து கிளம்பி ஒரு 2 மணி நேரம் கழித்து வேறு
மணி ரொம்ப லென்த் ஆயிடுச்சுல. அதுக்குதான் நான் அப்படி அதனால தான்
2 hours later.
ஸ்பாட்டுக்கு போயிட்டோம் நண்பர்களே. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க.
போ அப்படியே போ.
அந்த ஸ்பாட்டுக்கு போகவே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆச்சு நண்பர்களே. ஏன்னா இந்த வயல்வெளியெல்லாம் தாண்டி தான் போனோம். போகிற இடத்துல டிராகன் எறும்பு வேப்பிலை மரத்துலலாம் கூடு கட்டி இருந்தது. வேறு இடத்துக்கு போயும் மீன் பிடிக்கலான்னு போயிட்டு இருந்தோம். அந்த இடத்துலையும் போய் மொக்க தான் வாங்கணும் நண்பர்களே. வேறு வழி இல்லாமல் நாங்கள் பிடிச்ச சின்ன சின்ன ஜிலேபி மீன்களெல்லாம் அங்கேயே பிடிச்சி
கையில் பிடி நாடு, கையில் பிடி நாடு.
அவ்வளோதான் மட்டையா
அவ்வளோதான், மட்டை
சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் நண்பர்களே. முதல் தடவை மீன் பிடிச்சி அங்கேயே சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
மேலே உட்காருங்க. கத்திரிக்கோல் இல்லை, காலில் பிடிச்சி கத்திரிக்கோலையும் கவசி கையில் இருக்கு.
இருக்கா கேளு.
கவசி கத்திரிக்கோல் வச்சுக்கிறல்ல, எதில் இருக்கு? வெள்ளை கலர் பையா?
நான் நாராஜ் மொத்தம் 10 கம்பி தானே சொன்னேன், ஒரு கம்பி எங்கே போச்சு? ஏய் எங்கடா போட்ட கம்பியை?
அவர் தான் வாழ்த்துட்டாப்ல எடுத்துட்டு.
நாராஜ் இந்த கம்பி எடுத்து
இதோ இங்கே இருக்கு.
அதுலயே சரி ட்ரை பண்ண வச்சுக்கோ.
ஏ கடாய் வச்சுக்கிறான்பா. என்ன சலாம் கட் சைடு கட் பண்ணுறது கத்து ஒன்று கட் பண்ணு.
இந்த மீன் இப்போ என்ன அசேஷமாக கேட்குதோ?
அவ்வளோ இதில் வந்துட்டேன்.
ஜூமிங் இருக்குல்ல,
ஜூம் பண்ணாதடா, உடையண்டா. வீடியோ கிளாரிட்டி கிட்ட போயிடு, கிட்ட போக முடியாது. எப்படி
ஆமாண்ணா உடையண்ணா எல்லாம் ஜூம் பண்ணி எடுத்தேண்ணா, அது கூடவா தெரியாது உனக்கு?
ஜெயிலாம் எப்படி
இங்கேருந்து அப்படியே மேலே வச்சேண்ணா.
அங்கே போய் யாராச்சும்
அங்கே போடாதடா, சும்மா அந்த இதில் போடு, வாழை மட்டும் கட் பண்ணு. ம், அவ்வளோதான். சி,
சைடு கிராஸ் கட் பண்ணிவிடு. வேற
இந்த விஜய் சொல்லுவேன், அடுத்த அரை மணி நேரத்துல உன் வாழ்க்கை எப்படி மாறிச்சு பாத்தியா?
ரொம்ப நேரம் ரெக்கார்ட் பண்ணாத, போதும்.
அவங்க பன்சட் இருக்குது எத்தனை அப்படியே வாழை பூச்சி எத்தனை வா.
அந்த அந்த கம்பியை.
என்ன ரெண்டு கூடாண்ணா?
ம்
ஒக்காவா?
ம்.
நல்லா கீரை வாய் வயிற்று பகுதி.
போதும், கட் பண்ணு.
ஓகேயா? போதுமாண்ணா?
ம்.
என்ன சூடாகட்டும்.
அப்படி இதை காமிச்சிரு.
இதுக்கெல்லாம் காரணம் நம்ம நாகராஜ் தான். மூஞ்ச காட்டுங்க.
யார் சார்ஜ் போட்டு விட்டுக்கிறா இதுல?
எண்ணெய் நல்லா கொதிக்குது காய்ஸ். இங்கே பாருங்க. இப்போ நாகராஜ் மீன் போட போகிறாரு.
கரெக்டாகுமாண்ணா?
ம்,
இரு.
கை பார்த்து.
இன்னொன்று போடுவோமா இல்லை ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாமா?
ரெண்டு ரெண்டு போடு.
இன்னைக்கு ஒரு புடி.
நல்லா கதி.
எல்லாம் பார்த்தியா பீஸ் பண்ணி அது இதுன்ட்டு எல்லாத்தையும் ரெடியாக எடுத்துன்னு வந்துட்டுக்கிறேன்.
ஆ, திரும்ப.
இருக்கும் சார். ஆஹா, அருமை ஐயா.
ரெண்டுமே பக்காவா வேணும்ண்ணா.
அடுப்பு அமையிறாம இருக்கு பேர். எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcomes you.
நல்லா இருந்துச்சா பேரு? மசாலா சூப்பராக இருக்கு. மீன் மசாலா பக்காவா இருக்கு.
ஆஹா, சூப்பருங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
எப்படி பாருங்க மீன்?
வேற லெவல்.
அவங்க பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு சாப்பிட்டுன்னு இருக்கிறாரே.
இன்னைக்கு ஒரு புடி.